Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coimbatore லேருந்து bannari Amman கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 74 to 75 kilometers இருக்கும். இங்கேருந்து நம்மளுக்கு ட்ராவலிங் டைம் பார்த்திங்கன்னா நியர்லி 1 hour ஆகும். கோயில் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான கோயில். திருப்பூர் போகும்போது கண்டிப்பாக நாங்கள் bannari Amman கோயில் போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா காரில் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். போகிற வழியெல்லாம் நிறைய கடைங்க இருந்தது. பசங்க வந்து அதை பார்த்துட்டே என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா க்ளவுடியாக ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ வந்து ஒரு வில்லேஜ்குள்ளே வந்திருக்கோம். வெளியிலலாம் வந்து நிறைய இந்த துணி துவைக்கிற கல் இருந்தது. திருப்பூரில் எல்லாரோட வீட்லேயுமே அந்த கல் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம நின்றுட்டே துவைச்சோன்னா நல்லா அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே கூலாக சூப்பராக இருந்தது. வெளியில் கிளைமேட் நல்லாவே இருந்தது. போகிற வழியில் இது பாருங்கள், மங்கீஸ் இருந்தது. நம்ம கார் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது ஒரு கும்பலாக இது பண்ணிவிட்டு நம்ம எதாவது ஃபுட்டு கொடுப்போமா அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்குது. நாங்கள் ஸ்லோ பண்ணி அதை பார்த்துட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போக வேண்டியது இருக்குது. bannari Amman கோயிலில் பார்த்தீங்கன்னா திம்பம் மலைப்பாதையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரோட்டில் வந்து நிறைய இந்த டெக்ஸ்டைல்ஸ் ஷாப்ஸும் இருக்குது. சின்ன சின்ன ஷாப்ஸ் வீட்லேயே வச்சுருக்காங்க. இந்த கைத்தறி நெசவில் பண்ண சாரீஸ்லாம் வந்து அவங்கள வீட்லேயே வந்து டெக்ஸ்டைல்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கு வந்து பிளேட் வாங்குறதுக்காக அந்த கடைக்கு போயிருக்காங்க. ஸோ எங்கேயுமே கிடைக்கல. எங்களுக்கு கோயில்லையே வந்து எங்களுக்கு அந்த பாக்கு மர தட்டு வந்து கிடச்சிச்சு. நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. bannari Amman கோயில் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம்லேருந்து மைசூர் போகிற ரூட்டில் தான் இருக்குது. bannari Amman கோயில் வந்து திம்பம் மலைப்பாதை ரோட்டில் இருக்கும். இந்த கோயில் வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயில் இது. மலைக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கர்நாடகா பார்டர். ஸோ இந்த கோயிலில் ஆண்டுதோறும் வந்து இந்த பங்குனி மாதத்தில் வந்து திருவிழா நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் வரைக்கும் இந்த திருவிழா நடக்கும். பங்குனி குண்டம் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீமிதி திருவிழா. இது நிறைய பேர் வருவாங்க. இதோட சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், சேலம் சைட்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. இவங்க மட்டும் இல்லை, கர்நாடகா பார்டர்ல இருந்தும் நிறைய மக்கள் வருவாங்க அப்படின்னு அந்த கோயிலில் சொல்கிறாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான திருவிழா இது. bannari Amman கோயிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா போகிற வழியில் நிறைய காட்டுப்பாதை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் காரில் போகும்போது பார்க்கலாம், இந்த யானை, புலி, சிறுத்தை இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா மானும் குரங்கும் பார்த்தோம். மான் வந்து கரெக்டாக எங்களால் கேப்சர் பண்ண முடியல. அப்புறம் வந்து சம்டைம்ஸ் வந்து கரடி கூட வரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. போகிற ரூட்லேயே வந்து புலிகளோட சரணாலயமும் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் காட்டு பகுதியோட ஆரம்பத்தில் தான் இருக்குது. இங்கே தான் வந்து veerappan உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். sandhana kadathal veerapan அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. அவரை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. வீரப்பனோட குலதெய்வமான bannari Amman கோயில் வந்து இங்கே இருக்குது. அவர் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த கோயிலுக்கு வருவார். அந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ பார்த்துட்ருக்க கோயிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஆனால் நிறைய பேர் 5 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து காட்டு bannari Amman கோவில். பவானி சாகரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அஃபிஷியலாக ஒரு ட்ரைனிங் போயிருந்தாங்க. அவங்க ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து காட்டு bannari Amman கோயில் போயிருந்தாங்க. ரொம்பவே உள்ளே போகணும். ஸோ நிறைய பேரால் நம்ம அந்த கோயிலுக்கு உள்ளே போய் சாமி கும்பிட முடியாது அப்படின்ற காரணத்தால் தான் நம்மளுக்கு இந்த ரோடோட மெயின்லேயே வந்து bannari Amman கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா 300 வருஷத்துக்கு முன்னாடி தானாகவே உருவான கோயில்னு தான் சொல்கிறாங்க. சுயம்புவாக வந்து Amman வந்து உருவானாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Amman உருவானதுக்கு ஒரு கதையும் சொல்கிறாங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி மாடு மேய்க்கும்போது ஒரு மாடு மட்டும் தனியாக போய் பால் கறந்துட்டு இருந்ததாம். ஸோ இதே மாதிரி கண்டினியூவாக வந்து போயிட்டுருக்கே, அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு புற்றில் வந்து அது பால் கறந்துட்டே இருந்ததாம். சரி, அப்படி அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த புற்று மணலை கலைச்சிட்டு பார்த்தா சுயம்புவாக அங்கே ஒரு Amman சிலை இருந்ததாக வந்து ஒரு வரலாறு இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து இந்த bannari அம்மனோட கோயில் வந்து கட்டியிருக்காங்க. இங்கே நம்மளுக்கு கோயிலில் விபூதியோ குங்குமமோ நம்மளுக்கு பிரசாதமாக கிடைக்காது. அங்கே இருக்கிற புற்று மணல் தான் நம்மளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ பெருசாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே ரம்யமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்துட்டோம், ஒரு வாட்டி நம்ம மனசில் நினச்சது இந்த Amman கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இது கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம கார்லாம் பார்க் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய அம்மிக்கல் இருக்குது. இங்கே வந்து ஆடி மாதத்தில் தங்கி சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போவாங்க. அதுக்காக தான் அங்கே வந்து அம்மிக்கல் வச்சுருக்காங்க. அம்மிக்கல், ஆட்டுக்கல் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அன்சைஸில் இருந்தது. ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணியிருக்கோம். கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நிறைய இருந்தது. அதில் எங்களுக்கு மாங்காய் ரொம்பவே ஃபேவரட். அதனால் மாங்காய் வாங்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். விலை ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாங்காய் பார்த்திங்கன்னா 60 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. பட் வெளியில் போயிட்டால் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். பக்கத்துலேயே பாருங்கள், கடைத்தெரு இருந்தது. இந்த பசங்களுக்கு தேவையான டாய்ஸு எல்லாமே இருந்தது.
இது வந்து சத்திரம். இது என்ன சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காது குத்துறதும் மொட்டை அடிக்கிறதும் இந்த இடத்துல தான் நடக்கும். பாருங்கள், அழகாக க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. கொரோனா பீரியட் அப்படின்றதால ரஷ்ஷஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இல்லை, கம்மியாக தான் இருந்தது. ரொம்பவே வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி எல்லாருமே அழகாக லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம காது குத்துற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கோயில் இது. இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் அவங்க போய் வந்து மொட்டை அடித்து காது குத்திருக்காங்க. இது வந்து அங்கே அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய கிணறு இது. இந்த கிணறு மேலே வந்து ஒரு பெரிய நெட்டு மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பெரிய கிணறு அது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வேண்டுதல் செலுத்துகிற இடமும் ஒன்று இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு ஊஞ்சல் மாதிரி இருந்தது. நம்ம மனசில் என்ன நினச்சி வேண்டிக்கிறோமோ அதுக்காக அதில் வந்து ஒரு பூட்டு ஒன்று போடுறாங்க. நம்ம நினச்சது நடந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்மளோட பூட்டை வந்து ரிலீஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது வந்து வேண்டுதல் ஊஞ்சல் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே வந்து நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவானி சாகர் டேம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே போகணும் நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் அதோட என்ட்ரன்ஸ் வந்து க்ளோஸ்டாக இருந்தது கொரோனா பீரியட் அப்படின்றதால. bannari Amman கோயிலேருந்து 6 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தான் வந்து நம்மளுக்கு பவானி சாகர் டேம் இருக்குது. அந்த டேமை பற்றி நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you.